அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். தமிழ்நாட்டின் வரலாற்றில் தமிழரே அல்லாத ஒருவரினுடைய பெயருக்கு ஒரு மிகப்பெரிய முதன்மை இருக்கிறது. எப்போதும் ஒரு நாட்டினுடைய வரலாறு, பண்பாடு எல்லாம் அந்த நாட்டைச் சேர்ந்தவர்களால் தான் தீர்மானிக்கப்படும் என்று கூற முடியாது. அயல் நாட்டவர்களின் பங்களிப்பும் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டின் வரலாற்றில், தமிழ்நாட்டின் அரசியலில், தமிழ்நாட்டின் சமூக மாற்றங்களில் எங்கோ அயர்லாந்தில் பிறந்த ஒருவருக்கு ஒரு பெரும் இடம் இருக்கிறது என்பது வியப்பு. அவருடைய பெயர் கால்டுவெல் என்பது. கால்டுவெல் அயர்லாந்திலே பிறந்தார். 1838வது ஆண்டு இந்தியாவுக்குள்ளே வந்தார். பிறகு 1856வது ஆண்டு அவர் ஒரு புத்தகம் வெளியிட்டார். அந்த புத்தகம் இன்று வரை தமிழ்நாட்டின் அரசியலை, சமூக நிலைகளை அது வழி நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். A Comparative Grammar of South Indian and Dravidian Languages என்பது அந்த புத்தகத்தினுடைய பெயர். திராவிட அல்லது தென்னிந்திய மொழிகளின் அந்த மொழி குடும்பங்கள் பற்றிய ஒரு ஒப்பிலக்கணம் என்றுதான் அந்த புத்தகத்துக்கு பெயர். அவர் பிறந்தது அயர்லாந்தில். இங்கே வந்து 18 ஆண்டுகளில் பல மொழிகளை கற்றுக்கொண்டார். அப்படி அவர் கற்றுக்கொண்ட மொழிகளில் தலையாயதாக தமிழ் இருந்தது. தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், துளு என்று எல்லா மொழிகளையும் கற்றுக்கொண்ட பிறகு இந்த மொழிகளுக்கெல்லாம் சேர்த்து அவர் ஒரு பெயர் வைத்தார், திராவிட மொழி குடும்பம். அவர் என்ன செய்தியை சொன்னார், ஏன் அந்த செய்தி இன்று வரையில் தமிழ்நாட்டில் ஆதரிக்கவும் எதிர்க்கவும் படுகிறது என்பதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான். அதுவரையில் உலகம் என்ன நம்பிற்று என்றால், சமஸ்கிருதம்தான் உலகத்தின் மொழிகளுக்கெல்லாம் தாய், சமஸ்கிருதத்திலிருந்து தான் எல்லா மொழிகளும் வந்திருக்கின்றன, தமிழ் உட்பட என்பதாகத்தான் அந்த எண்ணம் இருந்தது. அதற்கு வித்திட்டவர் யார்? சர் வில்லியம் ஜோன்ஸ் என்கிற அவரும் ஒரு வெள்ளை நாட்டுக்காரர் தான். அவர் 18ஆம் நூற்றாண்டின் இறுதியில், சரியாக சொன்னால் 1796இல் இந்த செய்தியை உலகுக்கு சொன்னார். அதை மறுத்து 1816இல் ஃபாதர் எல்லிஸ் எழுதினார், திராவிட மொழி குடும்பம் என ஒன்று இருக்கிறது என்று. எனினும் கூட அவர் இளமையிலேயே இறந்து போய்விட்ட காரணத்தினாலும், அவர் இது பற்றிய ஆய்வுகளை நூலாக வெளிப்படுத்தாத காரணத்தினாலும் அது பெரிதாக வரவில்லை. ஆனால் கால்டுவெல் அதை மிக அழுத்தமான செய்திகளோடும் சான்றுகளோடும் 1856இல் கொண்டு வந்தார். அவர் சொன்ன அந்த செய்தி தான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் மிகப்பெரிய எதிர்ப்பையும் கொண்டு வந்து சேர்த்தது. சமஸ்கிருதத்திலிருந்து பிறந்த மொழி இல்லை தமிழ், தமிழ் என்பது தனித்து இயங்க வல்லது, தமிழ்தான் இந்த திராவிட மொழி குடும்பங்களில் உள்ள மொழிகளில் மூத்த மொழியும் முதல் மொழியும் என்று கால்டுவெல் சொன்னார். அவர் மீது பலர் இன்றைக்கு கோபப்படுகிறார்கள். காரணம், அவருடைய வருகைக்கு பிறகு, அந்த நூலினுடைய அறிமுகத்துக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் திராவிடம் என்பது பெருவழக்காயிற்று. அதற்கு முன்பே அந்த சொல் இருந்திருக்கிறது என்றாலும் திராவிடம் என்கிற சொல் எப்போது பெருவழக்காயிற்று? கால்டுவெல் வந்து அந்த புத்தகத்தை தந்ததற்கு பிறகுதான். எனவே திராவிடம் என்பது தமிழின் தனித்துவத்தை வெளிப்படுத்தியது. அதற்குள் சமஸ்கிருத எதிர்ப்பு என்பது ஒன்று உள்ளே ஒளிந்திருக்கிறது. அதை பற்றி கொண்டு சமஸ்கிருத எதிர்ப்பு மேலெழுந்த நேரத்தில் அதனை தமிழை மையமாக கொண்டு ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் எழுந்தது. அந்த இயக்கத்தினுடைய பெயர் திராவிட இயக்கம் என்பது. திராவிட இயக்கத்தினுடைய சமூக அரசியலுக்கு மைய புள்ளியாக இருக்கிறவர் கால்டுவெல். கால்டுவெல் கொண்டு வந்த அந்த ஒரு அறிவிப்பு, அந்த ஒரு ஆதாரம் மிக்க அந்த ஆவணம், அது இன்றைக்கு வரைக்கும் பேசப்படுகிற ஒன்றாக இருக்கிறது. அது குறித்து ஏராளமான செய்திகளை நாம் பேசலாம். ஒன்றே ஒன்று மட்டும்தான், அவருடைய காலத்திலேயே அது இரண்டாம் பதிப்பாக விரிவு செய்யப்பட்டது. அந்த இரண்டாம் பதிப்பு மறுபடியும் வெளிவரவே இல்லை. முதல் பதிப்பு தான் மூன்றாம் பதிப்பாக, நான்காம் பதிப்பாக, ஐந்தாம் பதிப்பாக வந்தது. 100 ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் இரண்டாம் பதிப்பை கவிதாச்சரன் அதனை வெளியிலே கொண்டு வந்தார். நாம் அது எந்த பதிப்பு என்பதையெல்லாம் தாண்டி அதனுடைய அடி மையமான கருத்து சமஸ்கிருதத்திலிருந்து வந்த மொழி இல்லை தமிழ் என்பது. எனவே அதனை இன்றைக்கும் பலர் எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். சமஸ்கிருத ஆதரவாளர்கள், தமிழ் உணர்வோடு இந்த இயக்கங்கள் மேலே வந்துவிடக்கூடாது என்று கருதுகிறவர்கள் கால்டுவெல்லை எதிர்க்கிறார்கள். சமத்துவத்தை நோக்கி, தமிழின் பெருமையை நோக்கி, தமிழின் உரிமையை நோக்கி குரல் கொடுக்கிறவர்கள் கால்டுவெல்லை ஆதரித்து கொண்டே இருக்கிறார்கள். கால்டுவெல்லினுடைய பிறந்த நாள் மே 7.